அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் நித்திய வாழ்வு என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: நித்திய வாழ்வு. நமது முழுநிலை வடிவாகிய இந்திரிய கரண ஜீவ ஆன்மாவில் 100க்கு 100 தூய்மையே சுத்த உடம்பு. இந்திரிய ஒழுக்கத்தால் 25 சதமும், கரண ஒழுக்கத்தால் 50 சதமும், ஜீவ ஒழுக்கத்தால் 75 சதமும், ஆன்ம ஒழுக்கத்தால் 100 சதமும் தூய்மை அடைகிறோம். மாயா கன்ம ஞானத்தால் வினை செய்து மாய வாழ்வு சித்திக்கிறது. இங்கு பொய் மெய்யாய் விளங்கும். இது நம் அன்றாட அனுபவம். இதனை பெறவோ விடவோ முன்னவர் பாடுபட்டு அப்பயனைப் பெற்றனர். அவ்வழி விளக்கங்களே நம் வேதங்களாயின.
இவர்கள் இகத்தைக் கடந்து பரத்தில் ஒடுங்கினர். நித்திய வாழ்வை அறிந்திலர். மாய்கையொடு மாமாயையில் அடங்கினர். இவர்களின் ஞானம் சுத்த மாயா ஞானமே. தோன்றி முடிவதே தோன்றிய வேதம். தூய்மையே தூய வாழ்வு அளிக்கும். படைத்து காத்து அழிக்கும் அருளின் கருணையே பிரணவம். முழுத் தூய்மையால் பசி, பிணி, நரை, திரை, மூப்பு, சாக்காடு அற்ற சுத்த உடம்பும் அருளாட்சியில் வாழ பிரணவ உடம்பும் ஞான உடம்பும் அருளின் விலக்க ஒழுக்க வினையால் இரக்கம் பெற்று பெறப்படுகிறது. இந்த சாதனை சாத்தியமே அருள்ஞான வினையாய் நித்திய வாழ்வாய் அமைகிறது. மாய வாழ்வை வெறுத்த ஞானிகள் நித்திய வாழ்வை அறியாது அடங்கினர். சமரச சுத்த சன்மார்க்கம் வெளிப்பட்டதும் ஈதென்ன புதுமை என்று வியந்து சுத்த சன்மார்க்கம் பரவினர். கலந்தவர், ஒடுங்கியவர், அடங்கியவர் எல்லாம் உயிர்பெற்று எழுந்தனர். சுத்த சன்மார்க்கம் சென்றனர். ஊன்றிய வேதம் ஓதி உணர்ந்தனர்.
ஓதாது உணர்த்தும் அருளைப் பெற்றனர். நித்திய வாழ்வை நிலைபெறச் செய்தனர். இனி வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்க வேண்டாம். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். திருக்குறள். உலகம் உயிரின் முழுமையும் விளங்கும் இடம். உயிரின் மலம் மூன்றினும் அதனைக் கடந்தும் வாழ்க்கை அமையும். இதுவே உலகம். இந்நான்கிடத்தும் ஒழுக்கமுடன் இணைந்து வாழ அறியாதவர் எவ்வளவு கற்றிருந்தாலும் அறிவைப் பெறாதவர்களே. அறிவின் செயலே ஒழுக்கம். ஒழுக்கம் வாழ்வாய் அமையாத எவரும் அறிவிலிகளே என அறிவிப்பதை அறி அறிந்து கொள்க. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெருஞ்ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.